Hi friends, today my daily விளாகில் இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு உருண்டை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். ஸோ இந்த பருப்பு உருண்டை குழம்பு நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் பருப்பு ஊற வச்சு ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுட்டாங்க. பருப்பில் வந்து சோம்பும் காஞ்ச மிளகா உப்பு கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் அதில் ஆட் பண்ணி கொத்தமல்லி ஆட் பண்ணி சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் மீதி மாவு கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் இட்லி குண்டான் வச்சு அதை வந்து ஒன்று ஒன்றா வச்சு நான் அவிச்சு எடுத்துக்கிட்டேன், வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ அது வெந்து வரதுக்காட்டியும் புளியெலாம் நான் ஊற வச்சு ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு, கடுகு கூட சோம்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணுங்க. ஏன்னா சோம்பு வந்து நல்லாயிருக்கும் பருப்பு உருண்டை குழம்புக்கு. ஸோ சோம்பு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். சோம்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் இதுக்கு மேக்ஸிமம் அதிகபட்சம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் தான் நம்ம ஆட் பண்ணிக்கணும். சின்ன வெங்காயம் தான் குழம்புக்கு வந்து பருப்பு உருண்டை குழம்புக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் நான் சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் ஆட் பண்ணதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கி, அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக பூண்டு வந்து நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் நான் போட்டு வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கிட்டேன். தக்காளி ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்குனதுக்கப்புறம் தாங்க நான் கொஞ்சோண்டு நம்ம மாவு எடுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி வதக்கிட்டு அதுக்கப்புறம் புளி ஊற வச்சுருந்தேன், கொஞ்சோண்டு புளி, அந்த புளியும் வந்து சாறு எடுத்து அதையும் நான் ஊற்றி கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சாங்க. கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கொதித்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொதித்து வச்சதுக்கப்புறம் தேங்காய் ஆல்ரெடி நான் அரைச்சி வச்சுருந்தேன். ஸோ அந்த தேங்காய் விழுதியும் நான் ஆட் பண்ணி கொஞ்சம் நேரம் மீடியம் ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டேன். அப்புறம் அது கொதி வந்ததுக்கப்புறம் தாங்க உருண்டையை ஒன்று ஒன்றா உள்ளே ஆட் பண்ணிக்கிட்டு வந்தேன். உள்ளே ஆட் பண்ணிவிட்டு வந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மூடி போட்டு வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசியாக கொத்தமல்லி தூவி நம்ம குழம்பு இறக்குனா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஃபைனலி என்னோடய உருண்டை குழம்பு இப்படி தாங்க இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.